இரண்டாவது சுற்றை தொடங்க போறீங்க. மூன்று சொற்கள் கண்டுபிடிக்கணும். முதல் சொல்
ஊக்கம். ஊக்கம்.
ஊக்கம். உங்க எம்சிசி மேல்நிலைப்பள்ளி அணியினர் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ஊர்காய்.
ஊறுகாய் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. பார்ப்போம். ஆமா, எட்டு மதிப்பெண்கள் கிடைச்சிருக்கும். அப்ப அவரு மூன்றாவது நான்காவது சுற்றுல காப்பாற்றிடுவார் இல்லை? சரி, இப்போ இரண்டாவது வாய்ப்பு முயற்சி பண்ணுவோம்.
நாடகம்.
இது குறில் எழுத்து ந.
நண்பன்.
நண்பன்.
நா.
ந குறில். வேறு எழுத்து கிடைக்காததுனால நம்ம ஊகித்து கொண்டே போக முடியாது. அது என்ன சொல்லுன்னு தெரிந்து கொள்வோம். நரகம். சரி, இது எளிமையான சொல்லா, தெரிந்த சொல் தானே? நல்லா. சரி, இப்போ உங்களுக்கான இறுதி வாய்ப்பு திரைய பாருங்க. கடினமா இருக்கும் இந்த எழுத்துல தொடங்குற நாலு எழுத்து சொல். எங்க சில சொற்கள் நம்ம நினைவுபடுத்தி கத்துக்குவோம். என்னெல்லாம் இருக்கு? பே நாலு எழுத்து.
பேருந்து. பேருந்து.
பேருந்து ஒன்னே ஒன்று தான் இருக்கா? பேருந்து சொன்னீங்க.
பேராண்மை.
பேராண்மை, பேரன்பு.
பேரன்பு.
சரி, இதுல என்ன இருக்குன்னு பார்ப்போம். பேருந்து. நீங்க நம்ம கம்பெனியை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாம் ரொம்ப எளிமையாக தான் கொடுப்போம். சிறிய சொற்களாக இருக்கும், அன்றாடம் பயன்படுத்துகிற சொற்களாக இருக்கும்.